கல்லறை காடாக மாறிய கடவுளின் தேசம். ருத்ர தாண்டவமாடிய தென்மேற்கு பருவமழை. கணிக்க முடியாத வானிலை, எதிர்பார்க்காத மழை, மண்ணுக்குள் புதைந்த வயநாடு கிராமங்கள். இந்தியாவில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய துயரம். நடந்தது என்ன? NEWSWAY 7 நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பொழுது விடியும் பொழுதே நமக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தான் காத்திருந்தது. இந்தியாவின் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் நம்மளது கேரள மாநிலத்துல தொடர்ந்து பெய்த தென்மேற்கு பருவமழையின் காரணமாக இன்று அதிகாலை மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு பல்வேறு கிராமங்கள் புதைந்ததா செய்திகள் வந்தது. நம்ம செய்தியை பார்க்க ஆரம்பிக்கும் போதே 10 பேர் 15 பேர் மண்ணுக்குள் புதைந்ததாக சொல்லப்பட்ட நிலையில படிப்படியா படிப்படியா உயர்ந்து இன்று மாலையில் கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்டோர் இந்த புதைமணல்ல சிக்கி இருக்கிறதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. மேலும் பல்வேறு கிராமங்கள்ல என்ன நிலைமை என்றே தெரியாத ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றிய ஒரு செய்தி விரிவாக பார்க்கலாம். கேரள மாநிலம் கேரளாவில் உள்ள வயநாடு ஒரு மலைப்பகுதி. இது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மூன்று பகுதியில ஒருங்கிணைந்த ஒரு பகுதி, மலைப்பகுதியாகும். வயநாடு பகுதியில எப்பவுமே ஒரு குளிர்ந்த சீதோஷண நிலையும் மழை அதிகமாக பொழியக்கூடிய ஒரு இடம். ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே தென்மேற்கு பருவமழை துவங்கிய காலத்திலிருந்தே அது மழை பெய்து வருகிறது. கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து மழை அங்கு பெய்து வருவதா தகவல் நமக்கு தெரியுது. இதனால அப்பப்போ வயநாடு மலைப்பகுதியில காட்டாற்று வெள்ளம் வந்துகிட்டு இருக்கும். இந்த நிலைமையில நேற்று இரவு ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 300 மில்லிமீட்டர், அதாவது 30 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு. இந்த கனமழையின் காரணமாக நேற்று முதலே வயநாடு பகுதியில நிலச்சரிவுகள் ஆங்காங்கே ஏற்பட தொடங்கின. இதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டு அதுக்குண்டான ஆயத்த பணிகள் மேற்கொள்ள தொடங்கிய இந்த நேரத்துல இன்று அதிகாலை ஒரு 2 மணி அளவில் மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு 3 பகுதியில் ஏற்பட்டிருக்குது. இதனால அந்த மக்கள் தூக்கத்திலேயே நிறைய பேர் என்ன நடந்ததுன்னு தெரியாம உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டது. இதையடுத்து வயநாடு நிலச்சரிவை மீட்கிறதுக்காக இராணுவம் மற்றும் விமானப்படை எல்லாமே கலந்து இறக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் அந்த பகுதியில தேயிலை தோட்டங்கள்ல வடமாநில தொழிலாளர்கள் நிறைய நூற்றுக்கணக்கான பேர் அங்க தங்கி பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இவங்களோட நிலைமை என்னன்னு சொல்லி இன்னும் தெரியாத ஒரு சூழலாவே இருக்கிறது.
வயநாடு மாவட்டத்தில் உள்ள மேப்பாடி, முண்டக்கை, அதனுடைய நகரப்பகுதி மற்றும் சூரல்மாலா ஆகிய பகுதியில் பெரிய அளவு கிட்டத்தட்ட நாசமாயிருக்கு. பள்ளிக்கூடங்கள், வீடுகள், மருத்துவமனைகள் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் மண்ணுக்குள்ள போயிருக்கு. இந்த பகுதியில தான் கிட்டத்தட்ட 300 மில்லிமீட்டர் மழை வந்து பெய்திருக்கு. இன்றும் மழை பெய்ய மறும் தொடர்ந்து அதே அளவு பெய்யணும்னு சொல்லி வானிலை வல்லுநர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. இதுல அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அந்த முக்கியமான பாலம், அந்த வயநாடு பகுதியில வந்து அந்த கிராமங்களை இணைக்கிற முக்கிய பாலம் வந்து முற்றிலுமா அடித்து செல்லப்பட்டதுனால ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லை. இதுக்காக வந்து அந்த பாலம் கட்டமைக்கிறதுக்காக இராணுவம் வந்து ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் சொல்றாங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில அமைந்திருக்கிற இந்த மலை மாவட்டமான இந்த வயநாட்டுல வந்து தேயிலை தோட்டங்கள் தான் அதிகம், பழங்குடி மக்களும் அதிகமாக வசிக்கிறாங்க. அதே மாதிரி வடக்கு கர்நாடகா பகுதியில் மைசூர் மாவட்ட எல்லையாகவும் இந்த பகுதி இருக்குது. இதனால வந்து இன்னொரு பகுதி வடகிழக்குல வந்து தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து இந்த பகுதியில மேலும் மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையினால முண்டக்கை, அட்டமலை, குன்னம் போன்ற பகுதியில வந்து மேலும் நிலச்சரிவு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த பகுதியில் அனைத்து சாலைகளுமே துண்டிக்கப்பட்டு ஒவ்வொரு கிராமங்களும் தனித்து விடப்பட்டுள்ளன. வழக்கமா மழை காலங்கள்ல வந்து இந்த இடத்துல வந்து நிலச்சரிவு ஏற்படுது தெரிஞ்சுதான் இருந்திருக்கு. ஆனால் இதுல வந்து இவ்வளவு தூரம் எதிர்பார்க்குன்னு சொல்லி யாரும் நினைத்து கொடுக்க பார்க்க முடியாத ஒரு பேரிழப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒரு 8 மாவட்டங்களுக்கு கேரளாவில் வந்து ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. இங்க வந்து கன மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் மத்திய வானிலை மையமும் தெரிவிச்சிருக்கு. அலர்ட் விட்டுருக்காங்க. அது எதுனா, ரெட் அலர்ட் விட்ட மாவட்டங்கள் வந்து இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்கள்லாம் ரெட் அலர்ட் விடுத்திருக்காங்க. இது குறித்து நம்ம கேரள முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரழிவு, யாருமே எதிர்பார்க்காத ஒரு பேரழிவா இருக்குது. மீட்பு பணியில தீயணைப்புத்துறை, இராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படை, கடற்படை, விமானப்படை எல்லாமே வந்து ஈடுபட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. மண்ணில் புதைந்தவர்களை வந்து அடையாளம் காணுவதற்கும் அதை வந்து போலீஸ் மோப்ப நாய்களும் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் சொல்லியிருக்காரு. மேலும் அவர் சொன்னது என்னன்னா, நிலச்சரிவு வந்து சூரல்மாலா வந்து பேரிடர் பாதிக்கும் பகுதி அல்ல, ஆனால் முண்டக்கை நிலச்சரிவு அதிகம் ஏற்படுத்தக்கூடிய பகுதி தான். இயற்கை பேரிடர்கள் அதிகம் ஏற்படும் போது இந்த இடமும் முண்டக்கை பகுதியில் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருந்தது.
அந்த பகுதியில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவின் காரணமாக பாறைகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வந்து அது அந்த மண்ணோட தண்ணி பாறை எல்லாம் வந்து அந்த சூரல்மாலா அந்த பகுதியை முழுதுமா அடித்து சென்றுள்ளதா ஒரு தகவல் சொல்றாரு. ஏற்கனவே அந்த பகுதியில் வந்து வானிலை மையங்கள் மூலமா 224 மில்லிமீட்டர் மழை பெய்யுன்னு ஒரு தோராயமா சொல்லியிருந்தாங்க. ஆனா 48 மணி நேரத்துல 572 மில்லிமீட்டர் வந்து இந்த பகுதியில் மழை பொழிஞ்சிருக்குது. இதனால எதிர்பாராத அளவு மிக கனமழையும் மேக வெடிப்பும் ஏற்பட்டு இந்த நிலச்சரிவு நிகழ ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுல வந்து உலக நாட்டு தலைவர்களும் நமது இந்திய தலைவர்களும் எல்லாமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இதையொட்டி இன்றும் நாளையும் கேரளா வந்து மாநில அரசு துக்கம் நாளாக அனுசரிக்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. இது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பாடமா நினைத்து இன்று இது போன்ற எந்த நிகழ்வுகளும் இனிமேல் நடக்காதமாறு அனைத்து அதிகாரிகள், அரசுகளும், ஆராய்ச்சியாளர்களும், விஞ்ஞானிகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நன்றி, வணக்கம்.